மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். மாயன் மயன் நான்கைந்து வருட காலமாக அந்த மாயன் மயனில் தொடர்ந்து இறையருளால் நான் சொல்லி வருகின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயா உங்கள் கூட துணையே இருப்பாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தாங்க திருத்தணியில் ஒரு அருமையான சனீஸ்வருடைய ஆலயம், சிவனுடைய ஆலயம், அந்த ஆலயம் அமைந்த முழுமையான புண்ணிய பலன் கன்னிராசியிலே இருக்கக்கூடிய உத்தரம் ரெண்டு மூணு நாள் அஸ்தம் சித்திரை அனைவருக்கும் கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு உண்டு. பலம் வாய்ந்த கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரியாமல் சில சக்திகள் இயங்கிக் கொண்டு தான் இருக்கின்றன. நாம் அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட சில நிலையில நம்ம கலங்கித்தான் போய்விடுகின்றோம், கண்ணீர் சிந்தி விடுகின்றோம், திகைத்து போகின்றோம். அதற்கு காரணம் தெரியாமல் நம்ம இருக்கும் பொழுதுதான் ஏதோ எப்பொழுதோ செய்த வினை நம்முடைய விளைவை தருகின்றது. தீதும் நன்றும் பிறதரவாரா என்பதைப் போல நாம் செய்தது மட்டுமல்ல, ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்களும் நம்மை தொடுக்கின்றன. அதை தரக்கொண்ட வல்லமை கிரகங்களுக்கு தான் உண்டு. பலம் வாய்ந்த கிரகங்கள் ராகு கேது, பலம் வாய்ந்த கிரகங்கள் சனி, பலம் வாய்ந்த கிரகங்கள் குரு. அதனுடைய பயிற்சி நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் மட்டும் சிறப்பாக அமைய வேண்டும். சுக்கிரன் கெட்டு போகவே கூடாது. காரணம், இந்த பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பண பொருத்தம் தான் பார்க்குறோம். அந்த அவங்க சாப்பிட்டு வர, இவங்க சாப்பிட்டு வர, தொழிலில் இப்படி இருக்காங்கன்னு பார்க்குற மொழி ஒரு முக்கியமான பொருத்தம். அந்த பொருத்தம் தான் உடல் பொருத்தம். அந்த பொருத்தம் சரியாக அமையாதனால பார்க்காதனால தான் இன்றைக்கு இல்லறம் எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக போய்விடுதெல்லாம் நான் சொல்லி தான் தீரணும். என்னை என்னை சந்திக்கின்ற பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான். அதுக்கு காரணம் இந்த உடல் பொருத்தம்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். இவன் சிறப்பாக அமைய வேண்டும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேட்டுவாங்க. காரணம் என்ன, குறுகிய கால பயிற்சி தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது களத்திரகாரகன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது களத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி என்பதெல்லாம் அவருக்கு ஒரு நீச வீடு தான். இருந்தாலும் கூட அந்த கன்னி சுக்கிரனாக ஒரு இருபத்தைந்து நாட்கள் தான், குறுகிய கால பயிற்சி தான். காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்தால் இழந்ததை திரும்ப பெற்று விடலாம், வெற்றி அடைந்து விடலாம். அந்த வகையில் இந்த களத்திரகாரன் சுக்கிரனுடைய பயிற்சி கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும்? இப்போ சோழி பிரசனத்தை பார்க்கலாம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு உண்டு.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனை வேதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள் அத்தனையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் தருமானா கண்டிப்பாக தரும். காரணம் என்னன்னா, அதாவது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இதுவரை குடும்பத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீர்வு. குடும்பத்தில் தடைப்பட்டு போன ஒரு சுப காரியங்கள் எல்லாம் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு காலகாலம். நீண்ட கால காலமாக திருமணத்துக்கு காத்திருந்தவர்கள்லாம் ஒரு திருமணம், ஆண் பெண் இருவருக்கும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் பெற்றோராக இருந்தாலும் ஒருவர் ஒருவருக்கும் கோபம், எரிச்சல் அதையெல்லாம் மாறி ஒருவருக்கு ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். களத்திரகாரகன் சுக்கிரன் கன்னிராசிக்கு அமைகின்றார். அதே நேரத்தில் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் மட்டுமே உங்களுக்கு ஆதரவாக பல நன்மைகளை ஏற்பட உள்ளன. இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், குழப்பம் தீரும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, அதாவது பொருளாதார ரீதியான எந்த பிரச்சனையும் தீர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் வேலை இல்லாமல் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்தவர்களுக்கும், ஏண்டா குடும்பத்துக்கு வந்தோம் வீட்டுக்கு வந்தோம் என்று கவலைப்பட்டவர்களுக்கும் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கும், சிலரெல்லாம் வீட்டை விட்டு பிரிந்து வெளிநாட்டிலே கவலையோடு வாழ்ந்தவர்களுக்கும் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை மூன்று கிரகங்கள் அமைக்கின்றன. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன் ஆதரவாக பல நன்மைகள் ஏற்பட உள்ளன. குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் என்று சொன்னதுக்கு காரணம் இந்த மூவரும் தான். அது மட்டும் கிடையாது, திருமண முயற்சிகளை கைகூடும். சனி சுபபலம் பெற்றிருப்பதனால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் என்பதை போல நிம்மதியான வாழ்வு வாழணும்னா பத்து பைசா கூட கடன் இல்லாமல் வாழும். ஒரு யமனை எதிர் வருவது போலதான் அந்த ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒரு சூழ்நிலையில வாங்கிடலாம், அதை அடைப்பதற்கு பட்ட பாடு. ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் சஞ்சார நிலைகளினால மாற்றம் ஏற்படுது. ரெண்டு பேரும் இந்த ரெண்டு குருங்க, தேவகுருவும் அசுபகுருடைய சஞ்சாரம் நல்ல மாற்றத்தை தொழிலில் குடும்பத்தில் ஏற்படும். அதே நேரத்தில் சனி குரு கிரகங்கள் உதவிகரமாக சஞ்சரிப்பதனால மகிழ்ச்சியும் மன நிறைவு வரும். ஒரு இதே நேரத்தில் நடக்காதுங்க. ரெண்டு கிர குருவுமே ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தரப்போகின்றார். அது என்ன சந்தர்ப்பம்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றுது. இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில், தொழிலில் கடுமையான போராட்டங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அந்த நாணயத்தை தருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய கலத்திரகாரன் சுக்கிரனும் உங்களுக்கு தருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கலத்திரகாரன் சுக்கிரன் சாதகமாக நிலை கொண்டுள்ளார். மன நிறைவு தரக்கூடிய, குடும்பத்தில் ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு உற்சாகம் தருங்க. தேங்கி போன, முடங்கி போன, கலங்கி போன ஒரு மனோ தைரியம் இல்லாத ஒரு நிலையை மாற்றுகின்ற வல்லமை கலத்திரகாரக சுக்கிரன் கன்னி ராசிக்கு தருகின்றார். அதே நேரம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு அவர் நீச வீட்டில் இருப்பதனால எந்தவித பாதிப்புமே கன்னி ராசிக்கு கிடையாது மற்ற ராசிகளைப் போல. கலத்திரகாரகன் சுக்கிரன் குரு ஆதிக்கம் உள்ளது. சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் ஒரு நல்ல வேலை அமையல, வேலை அமைந்தாலும் நிம்மதி இல்லை, மனதுக்கேற்ற வேலை இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் குலதெய்வமே தெரியாது, குலதெய்வ வழிபாட்டில் ஒரு அலட்சியம் இருக்கும். அந்த நிலை மாறி தயவு செய்து குலதெய்வ வழிபாடு இந்த இருபத்தைந்து நாட்களில் ஒரு முறை குலதெய்வ ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மனத்தில் ஏற்படக்கூடிய சஞ்சலத்தையும் கவலையும் மாற்றும். குறிப்பாக சொல்லப்போனால் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதனாலும் கலத்திரகாரர்கள் சுக்கிரனும் அனுகூலமாக வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல யோகமான காலமும் கூட. எடுத்த காரியங்களை வெற்றி, தொட்ட காரியம் துலங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். பண வரவு நன்றாக இருக்கும். புதிய வீடு, புதிய நிலம், அது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு நில சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். சகோதர சகோதரிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறி சிலருக்கெல்லாம் ஒரு நல்ல யோகமான பலன். காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க வந்து பார்த்து திருமணமாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சந்தர்ப்பத்தை கன்னிராசிக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகிறார். சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஜெயந்தி. சனி பகவானுடைய முழுமையான பலத்தை கன்னிராசி பெறணும். ஏன்னா ஆறாம் இடம் ரணருணஸ்தானம்னு சொல்லக்கூடியவர்கள் இதுவரை சம்பாதித்ததை எல்லாமே அனைத்துமே விரைய செலவை சந்தித்தவங்க வாழ்க்கையில சுப செலவாக மாற்றி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த இருபத்தேழாம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி. அதாவது சாட்சிக்காரனை விட சண்டைக்காரங்கால விடுவது சிறப்பு என்பதை போல அந்த சனி ஜெயந்தி வந்து திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்புனா சனி பகவான் வலது கையிலே சிவலை லிங்கம் தாங்கிய வடிவம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உச்சி முதல் பாதம் வரை நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அவர் பாதம் பணிவீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மனோபலம் பெற்று, தெய்வ பலம் பெற்று, தேக பலம் பெற்று நிம்மதி தருகிற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து.